ஏம்மா அது யாரு? அம்சவல்லி. இங்க ஒரு நாய் ஒண்ணு ஃபேக் ஐடில திரியுது பாரும்மா. அத கொஞ்சம் கழுவி ஊத்துமா.
ஆமா, அதை கொஞ்சம் பாருமா என்னன்னுட்டு.
சாப்பிட்டாச்சுப்பா அப்பு, சாப்பிட்டாச்சு. காற்றுல இசையாகும். ஐயோ அப்பு கவிதையா போடுறீங்க, படிக்க முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கு. முருகேஷ் இல்ல. ஆ முகேஷா? ஐயோ சாரிங்க, முகேஷா நீங்க? ஐயோ ஆ கேட்குறக்கா தெரியுமா? How are you Ratna? How are you bro? என்ன ஒர்க் பண்றீங்க ப்ரோ? வந்து
பிரபல யூடியூபர்.
ஆ கரெக்டாக சொன்னேன்.
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் யூடியூபர் அவருக்கு.
முகேஷ் ஓகே, கரெக்டாக சொல்லிட்டேன்.
ஏமா அந்த டிஎன் ஃபார்ட்டி செவன் இருக்காரா இல்லையா?
லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா. அந்த இருக்கான ராம் உள்ளதான்.
எங்க இருக்காரு டிஎன் ஃபார்ட்டி செவன்? யாருமா அது?
முரசொலி
பாப்பாங்க பேனர் வச்சு சுத்தி வருதுங்க.
இத்தம்மாமா
என்ன
சரி சரி చూద్దాం. ஹலோ ஹலோ. பன்னீர் வாசனை தான், ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் அது ரோஜாவின் கண்ணீர் என்று.
பிரியா
அருமை அருமை அப்பு பிரியா, அருமையோ அருமை. அப்படிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
பாஸ்கரா, என்ன தூங்கிட்டீங்களா? பத்தியா, அன்னைக்கு வந்து இவர் தான் கேட்டது என்கிட்ட, தாடி சேவ் பண்ணி கொடு எடுத்துன்னு போ,
ம். யார் பாஸ்கரா?
ஐநூறு ரூபா காசு அக்கௌண்ட்ல போடுறேன்
பாய் பாய் ராம் பாய் சொல்றான். ஏன் ராம் எங்க போற?
கேளு.
ரஃபி
ஆ ஐநூறு ரூபா இருந்தா அக்கௌண்ட்ல போட்டு விடுங்க, சாப்பிட்றத விட காசு இல்லைன்னாரு. நானே தாடி கூட சேவிங் பண்றது காசு இல்லைப்பா அப்படின்னா அதையாச்சும் சேவ் பண்ணி அனுப்புன்றாரு.
பன்னீரா? Welcome friends, like போடுங்க.
என்னதான் சொல்றது, இந்த பாஸ்கருக்கு புரிய மாட்டேங்குது.
ஐயோ ஹாய் சவுண்டு ஏகே என்ன சாப்பிட்டீங்கன்னு இங்கே கேட்டேன். இங்கே விட்டுட்டு இங்கே வந்துட்டீங்க.
தூக்கம் வருதா? ஸ்பேனர் வச்சுன்னு சுத்தினே இரு, எப்ப பார்த்தாலும் தூக்கம் வரும் உனக்கு.
வெறும் எட்டு ஜீரோ.
ஸ்பேனர் வச்சுட்டு உனக்கு எதுக்கு சுத்தின்னு இருக்கிற வேலை சொல்லு. யாரு அந்த டிஎன் ஃபார்ட்டி செவன் என்னன்னு கேளு.
ராம் தூக்கம் வருதா ராம்? தூக்கம் வர புள்ளைய எதுக்கு கஷ்டப்படுத்தணும்?
ஹாய் ஆதி ஏகே, சாப்பிட்டீங்களா?
அதி சாப்பிட்டாச்சா?
ஆதி ப்ரோ என்னதான் பண்றீங்களோ போங்க, லைவே வர மாட்டீங்க நீ.
அவர் சுத்தி சுத்தி வலம் வருவார். இல்லை அவர் சுத்தி சுத்தி வலம் வருவார். பாய் பாய் பிரியா. ராம் போறான். ஹாய்மா. ஹாய் ஜனியா.
ம். ஏகே இங்கே ஒரு கமெண்டு, அங்கே ஒரு கமெண்டா? அடாடாடாடா.
சரி, நீங்க
ஹாய் அக்கா, ஹாய் மாமா, ஹாய். பாவம்.
யார் அது?
யாருமா? பிரியா என்னாச்சு?
என்னாச்சு?
பாய் மார்னிங் ஒரு தூக்கம்.
நாளைக்கு சண்டே லீவு தானே உனக்கு, எதுக்கு போய் சொல்ற? ஆ?
என்ன நடக்குதுப்பா இங்க?
என்னாச்சு? என்ன?
இல்லை மாமா, லீவு தானா?
லீவு தானே, அப்புறம் எதுக்கு போற ராம் சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஆமாம், நம்ம சொல்லி யார்? என்னாச்சு முகேஷ்? டைம் மென்டல். நாளைக்கு பார்ப்போம். அதுவும் இல்லை.